நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனி சண்முக நதி அருகில் பிறந்த பெண் குழந்தையை சாலையோரத்தில் வீசிச் சென்ற மர்ம நபர்கள், காவல்துறை மேற்கொண்டு விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சண்முக நதி அருகே சாலையோரத்தில் புளிய மரத்தடியில் குழந்தையின் அழுகுரல் கேட்டு வாகன ஓட்டி ஒருவர் அருகில் சென்று பார்த்தபோது கட்டைப்பையில் பிறந்த சில மணி நேரமே ஆன பெண் குழந்தையை மர்ம நபர்கள் வீசிச் சென்றதை கண்டு அதிர்ச்சியடைந்து பழனி நகர காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தார். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பழனி நகர போலீசார் கட்டைப்பையில் இருந்த பெண் குழந்தை சிசுவை மீட்டு பழனி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். குழந்தைக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பழனி நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி அருகே பெண் குழந்தை சிசுவை சாலையோரத்தில் மர்ம நபர்கள் வீசிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.